வணக்கம் நண்பர்களே, கெமிஸ்ட்ரியில உங்க நாலேஜ் எந்த அளவுக்கு இருக்குன்னு டெஸ்ட் பண்ண ரெடியா? இன்னைக்கு நாம அணுக்கள் மற்றும் மூலக்கூறுகள் டாபிக்ல இருந்து ஒரு பத்து சூப்பரான கேள்விகளை பார்க்க போறோம். உங்க அறிவுக்கு ஒரு சின்ன புத்துணர்ச்சி கொடுக்கலாமா? வாங்க ஆரம்பிக்கலாம். John Louis Memory பள்ளி சார்பா உங்க எல்லாரையும் வரவேற்கிறேன். வேதியியலோட ரொம்ப ரொம்ப அடிப்படையான அணுக்கள் மற்றும் மூலக்கூறுகளை பத்தி உங்களுக்கு எவ்வளவு ஞாபகம் இருக்குன்னு ஒரு சின்ன டெஸ்ட் வச்சு பார்க்கலாமா? இதோ உங்களுக்கான முதல் கேள்வி வருது. ஓகே, முதல் கேள்வி. கெமிஸ்ட்ரியில நாம அடிக்கடி பயன்படுத்துற ஒரு மேஜிக் நம்பர் இருக்கு, அதுதான் அவகாட்ரோ எண். அதோட சரியான வேல்யூ என்னன்னு உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. Super! Six point zero two two into ten power twenty த்ரீன்னு நினைச்சிருந்தீங்கன்னா உங்க பதில் நூத்துக்கு நூறு சரி. இந்த பிரம்மாண்டமான எண் ஒரு மோல் பொருள்ல எத்தனை துகள்கள் இருக்குன்னு காட்டுது. சும்மா கற்பனை பண்ணி பாருங்க, அது எவ்வளவு பெரிய நம்பர்னு. சரி, அடுத்த கேள்விக்கு போலாம். அடுத்த கேள்வி, இது ஒப்பு மூலக்கூறு நிறைக்கும் ஆவி அடர்த்திக்கும் நடுவுல இருக்கிற ஒரு ரிலேஷன்ஷிப் பத்தினது. இந்த ரெண்டுக்கும் என்ன தொடர்பு? அதுக்கான சரியான ஃபார்முலா என்னவா இருக்கும்? சரியான பதில் இதுதான். ஒப்பு மூலக்கூறு நிறை வேணும்னா ஆவி அடர்த்திய ரெண்டால பெருக்குனா போதும். இது கெமிஸ்ட்ரி கணக்குகளை ரொம்பவே ஈஸியா ஆக்குற ஒரு ஃபார்முலா இல்லையா? ஓகே, இப்போ ஒரு சின்ன கணக்கு போடலாமா? உங்ககிட்ட forty four gram carbon dioxide இருந்தா அதுல எத்தனை மோல்கள் இருக்கும்? யோசிங்க, இது ஒரு சிம்பிள் கால்குலேஷன் தான். சரியான பதில் வெறும் ஒன்னே ஒன்னு. ஆமாங்க, சரியா ஒரு மோல். இந்த ஆன்சர் எப்படி வந்ததுன்னு கொஞ்சம் குழப்பமா இருக்கா? கவலையே படாதீங்க, அதை இப்போ ஸ்டெப் பை ஸ்டெப்பா பார்க்கலாம். இங்க பாருங்க, முதல்ல நாம C O டூவோட மோலார் நிறைய கண்டுபிடிக்கணும். அதாவது ஒரு மோல் C O two எவ்வளோ வெயிட்னு. ஒரு கார்பன் அணுவோட நிறை பன்னெண்டு, அதோட ரெண்டு ஆக்சிஜன் அணுக்களோட நிறை, அதாவது ரெண்டு பெருக்கல் பதினாலு முப்பத்தி ரெண்டு. ரெண்டையும் கூட்டினா நாற்பத்தி நாலு கிராம் பர் மோல் வருது. கேள்வியில கொடுத்த நிறையும் நாற்பத்தி நாலு கிராம். சோ நாற்பத்தி நாலு நாற்பத்தி நாலால வகுத்தா நமக்கு வர்ற விட கரெக்டா ஒரு மோல். நாலாவது கேள்விக்கு வந்தாச்சு. நம்மளை எல்லாம் பாதுகாக்கிற ஓசோன் படலத்தை பத்தி எல்லாரும் கேள்விப்பட்டிருப்போம். அந்த ஓசோன், அதாவது ஓ த்ரீ மூலக்கூறுல மொத்தம் எத்தனை அணுக்கள் இருக்கு? இதுக்கு பேர் தான் அணுக்கட்டு எண். யோசிச்சு சொல்லுங்க. சரியான விடை மூணா. அணுக்கட்டு எண்ணா ஒண்ணுமே இல்ல, ஒரு மூலக்கூறுல இருக்கிற மொத்த அணுக்களோட எண்ணிக்கை. ஓசோனோட கெமிக்கல் ஃபார்முலா ஓ த்ரீ அப்படின்னா அதுல மூணு ஆக்சிஜன் அணுக்கள் ஒன்னா இருக்கு. அதனால ஓசோன் ஒரு மூ அணு மூலக்கூறு. ரொம்ப சிம்பிள் இல்லையா? சூப்பர், பாதி தூரம் வந்துட்டோம். இதோ அஞ்சாவது கேள்வி. திட்ட வெப்ப அழுத்த நிலையில, அதாவது ஸ்டாண்டர்ட் டெம்பரேச்சர் அண்ட் பிரஷர்ல நீங்க எந்த வாயுவை எடுத்துக்கிட்டாலும் சரி, அதோட ஒரு மோல் எவ்வளோ இடத்த அடைச்சுக்கும்? இது கெமிஸ்ட்ரியில ஒரு கோல்டன் ரூல் மாதிரி. சரியான விடை இருபத்தி ரெண்டு புள்ளி நாலு லிட்டர். இத மோலார் பருமன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது எஸ்டிபில எந்த வாயுவா இருந்தாலும் அதோட ஒரு மோல் அளவு எப்பவுமே இருபத்தி ரெண்டு புள்ளி நாலு லிட்டர் கொள்ளளவை தான் நிரப்பும். இது ஒரு யூனிவர்சல் வேல்யூ. மறுபடியும் ஒரு கணக்கு. நம்ம உயிர் நாடியான தண்ணியிலிருந்து ஒரு கேள்வி. உங்ககிட்ட பதினெட்டு கிராம் தண்ணி இருந்தா அதுல மொத்தம் எத்தனை நீர் மூலக்கூறுகள் இருக்கும்னு சொல்ல முடியுமா? இது மோல் கான்செப்டையும் அவகாட்ரோ எண்ணையும் ஒன்னா சேர்க்கிற ஒரு கேள்வி.
இதுக்கு விடை கண்டுபிடிக்க முதல்ல நீரோட மோலார் நிறைய கணக்கிடலாம். அது கரெக்டா பதினெட்டு கிராம் பர் மோல். அடடா, கேள்வியில கொடுத்திருக்கிற நிறையும் பதினெட்டு கிராம் தான். அப்படின்னா நம்ம கிட்ட இருக்கிறது சரியா ஒரு மோல் நீர். நமக்கு நல்லா தெரியும், ஒரு மோல்ல எப்பவுமே அவகேட்ரோ எண்ணுக்கு சமமான மூலக்கூறுகள் இருக்கும். அதனால விட ஆறு புள்ளி ஜீரோ ரெண்டு ரெண்டு பெருக்கல் பத்து நடுக்கு இருபத்தி மூணு. ஏழாவது கேள்வி. எல்லா அணுக்களோட நிறையையும் ஒப்பிட்டு பார்க்க நமக்கு ஒரு ஸ்டாண்டர்ட் வேணும் இல்லையா? அந்த மாதிரி நாம எதை ஸ்டாண்டர்ட் அணுவா பயன்படுத்துறோம்? இது கெமிஸ்ட்ரியோட ஸ்கேல் மாதிரி ஒரு விஷயம்.
சரியான பதில் கார்பன் பன்னெண்டு. ஆமா, மத்த எல்லா அணுக்களோட நிறையும் இந்த கார்பன் பன்னெண்டு அணுவோட நிறைய வச்சு தான் ஒப்பிடப்படுது. இதுதான் வேதியியல்ல உலக அளவுல ஏத்துக்கிட்ட படித்தரம்.
அடுத்து நாம ஒரு விதியை பத்தி பார்க்க போறோம். வாயுக்கள் ஒன்னோட ஒன்னு வினைபுரியும் போது அதோட பருமன்களுக்கு நடுவுல ஒரு அழகான சிம்பிளான விகிதம் இருக்கும்னு ஒரு விதி சொல்லுது. அந்த விதியை கண்டுபிடிச்சது யார்? அது என்ன விதி? அதுதான் கே லூசாக் பருமன் இணைப்பு விதி. இந்த விதிதான் வாயுக்களோட வேதிவினைகள் எவ்வளவு ஒழுங்காவும் கணிக்கக்கூடிய விதத்திலையும் நடக்குதுன்னு நமக்கு அழகா புரிய வைக்குது. நம்மளோட கடைசி கணக்கு கேள்விக்கு ரெடியா? சுண்ணாம்புக்கல், அதாவது கால்சியம் கார்பனேட்ல C A C O த்ரீல கால்சியம் மட்டும் எத்தனை சதவிகிதம் இருக்கு? உங்க கால்குலேஷன் ஸ்கில்ஸ்க்கு இது ஒரு நல்ல சேலஞ்ச். சரியான விடை நாற்பது சதவீதம். ஆமாங்க, கால்சியம் கார்பனேட்டோட மொத்த எடையில நாற்பது சதவீதம் கால்சியம் தான் இருக்கு. இந்த நம்பரை நாம எப்படி கண்டுபிடிச்சோன்னு பார்க்கலாமா? இங்க பாருங்க, C A C O த்ரீயோட மொத்த மோலார் நிறை ரொம்ப வசதியா நூறு கிராம் பர் மோல்னு வருது. இதுல கால்சியத்தோட பங்கு மட்டும் நாற்பது. அதனால நாற்பதை நூறால வகுத்து நூறால பெருக்குனா நமக்கு கரெக்டா நாற்பது சதவீதம் என்ற விடை கிடைச்சிடும். கணக்கு எவ்வளோ சிம்பிளா முடிஞ்சிடுச்சு பாத்தீங்களா? இதோ நம்மளோட ஃபைனல் ரவுண்ட். பத்தாவது கேள்வி. கீழே கொடுக்கிற இந்த மூலக்கூறுகள்ல எதுல சரியா மூணே மூணு அணுக்கள் இருக்கு? அதாவது எது ஒரு மூவணு மூலக்கூறு? கவனமா பாருங்க.
நீங்க கார்பன் டை ஆக்சைடை தேர்ந்தெடுத்திருந்தா உங்க விடை அப்சல்யூட்லி கரெக்ட். இந்த அட்டவணையை பாத்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், C O டூல மட்டும்தான் ஒரு கார்பன் மற்றும் ரெண்டு ஆக்சிஜன் மொத்தம் மூணு அணுக்கள் இருக்கு. மத்ததெல்லாம் அதை விட பெரிய மூலக்கூறுகள்.
சோ இந்த பத்து கேள்விகள் மூலமா மூணு முக்கியமான விஷயங்கள் உங்க மனசுல நல்லா பதிஞ்சிருக்கும்னு நம்புறேன். அவோகாட்ரோவோட அந்த மேஜிக் நம்பர், ஒப்பு மூலக்கூறு நிறைக்கான அந்த சிம்பிள் ஃபார்முலா, அப்புறம் வாயுக்களுக்கான அந்த twenty two point four litre value. இது மூணும் கெமிஸ்ட்ரியில உங்களுக்கு ரொம்ப ரொம்ப உதவும். அருமையா பண்ணினீங்க. பத்து கேள்விகளுக்கும் முயற்சி செஞ்ச உங்க எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். உங்க வேதியியல் அறிவு கண்டிப்பா இப்போ இன்னும் கொஞ்சம் ஷார்ப் ஆயிருக்கும். இன்னும் பல சுவாரஸ்யமான கேள்விகளோட அடுத்த பகுதியில உங்களை சந்திக்கிறேன். நன்றி.